அம்மா அது வைக்கல.
அங்கே பாரு, அங்கே பாரு, மரத்தில் குருவியை பாரு.
நான் காணா.
மேலே உட்காந்துருக்கு, சவுண்டு கேட்குதா? நிறைய அடையுது. பெரிய மரம், சாமி மரம். முன்னாடி வா மடி, பயந்துடாத.
அம்மா முன்னு
ம், எங்கம்மா?
அண்ணா.
ஆ, அங்கேயே பார்த்துட்டு வராத, அங்கிட்டு பாரு. கவி, நீ பாட்டுக்கு முன்னாடி போவா, கையை பிடிச்சிட்டு வா. தம்பி தம்பி விடு விடு, தம்பி விடு விடு விடு, முன்னாடி போ, முன்னாடி போ.
சாமாய் போட்டு கொண்டாந்து கொடுக்குறா. எங்கிட்ட இருக்கிறேன்?
ம், நல்லா இல்லை
இப்பே குச.
இப்பதான் குடிச்சியா?
மேலுக்கு. இங்கே
அத்தா போட்டு என்ன பண்ணு போட்டுக்கிட்டு வர. அவ
ஆ, குஞ்சை தூக்கில பந்தாடுது.
புடிச்சு அடைக்கணும். இந்த சட்டிக்குள்ள போட்டு அடைச்சிருவேன்.
வா வா வா.
எனக்கு போய் பிடிக்க முடியாது.
அதுக்கு
திறந்து விட சொன்னாங்க.
இறை இருந்தால் எடுத்து போடுறது எல்லாத்துக்கும்.
இறையெல்லாம் தின்றுச்சு.
ஆ,
சாயா இருக்கு, கொட்டி போடாத.
என்ன?
சாயா இருக்குண்டா அவர் கொண்டாந்து கொடுத்து.
இங்கே விலகு விலகு விலகு. இந்த குஞ்சியை பாரு, இந்த கோழியை பாரு, குஞ்சியில தூக்கி விளையாடுது.
ஏய் என்ன?
இந்த குஞ்சு தூக்கி தூக்கி விளையாடுது பாரு.
என்னம்மா என்னம்மா ஏமா இந்த புள்ளைய தாயா ஏன் கொமட்டையா பிடிச்ச அடங்குது.
ஏமா கவட்டை பிடிச்சாக்க?
இல்ல அல்ல, அந்த கோழிய பாரு தூக்குது வாயால.
ஆ,
இந்த
பறிக்குது அது வாயில இருக்கிறத, அதுக்கு தான் இந்த தூக்குது. இந்த வேற ஒன்றும் இல்லை.
ஏ நரம்பு வலிக்க நிமித்து வை பிள்ளைய.
ம்,
கவி என்ன பாக்குற?
ஏன் கைய வைக்காத வாயில.
தொடாமல் பேசுங்க பாப்பாட்ட.
நீ கத்துறியா? நீ கத்துறியா? நிக்கிதா கத்துதா?
எத்தனை முடியுது என்ன முடியல.
கவிஸ்
தூக்கி விளையாண்டுச்சு, விளையாடக்கானா. இங்கே ஒரு மயில், எத்தனை மயிலுன்னு பாரு. ம், சாப்பிடுது. மேலே ஒன்று உட்காந்துருக்கு பாரு. போ, போய் கிட்ட போய் பாரு, ஓடுதான்னு பார்ப்போம். கிட்ட போய் மயிலை பாரு, என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். திரும்பிட்டாரு. எல்லாமே பெண் மயில். போ பக்கத்தில் போய் பாரு.
ஆ என்னது கவி, பாய்மா. பக்கத்து வீட்டில் போய் விளையாண்டுட்டு இரு. ரேஷன் கடையில் அம்மா காசு வாங்கிட்டு வந்துடுறேன். சட்டையை கீழே போடு. பாய். அவரை அடிச்சிடாம விளையாடு. ஆ, பார்த்து போயிட்டு வா. பாய்டாம்மா, பாய். வந்து விட்டுறவா? நில்லு, வரேன்.
அம்மா.
என்னம்மா?
கோலம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? Thank you.
நீ எப்பயுமே இதே போடு.
இதே மாதிரி போடணுமா? காப்படி மாவு, கோல மாவு வாங்கி தரியா?
நீ கோலம் மாவு போட.
கோலம்.
போடு.
கோலப்பொடி தான், காப்படி மாவு வாங்கி தரியா நீ?